சக்தி சக்தி ஓம் என் அன்பு குழந்தையே உன்னிடம் ஒரு முக்கியமான விஷயம் பேசுவதற்காக உன் தாய் சக்தி உன்னை தேடி வந்துள்ளேன் இதை முழுமையாக கேள் என் அன்பு குழந்தையே நீ ஏதோ தவறு செய்துவிட்டு அதிலிருந்து மீள முடியாமல் தவிக்கிறாய் என்று எனக்கு புரிகிறது நீ தவறு செய்யும் பொழுது எல்லாம் உன்னை நான் எச்சரித்தேன் ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னை கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன் எதையோ நீ இழந்தது போல் எப்பொழுதும் உன் முகம் வாட்டமாகவே இருக்கிறது என்ன ஆயிற்சியின் குழந்தைக்கு உன் வாழ்வில் நீ எதை மனசாயும் பொழுது மகனை நான் எச்சரித்தேன் ஆனால் என்னை நீ பொருட்படுத்தாமல் இறைபயம் என்பதே இல்லாமல் பார்த்துக்கொள்ளலாம் என்று தைரியமாக தப்புக்கு மேல் தப்பு செய்து கொண்டிருந்தார் இப்பொழுது வருத்தப்பட்டு என்ன பயன் என்று சொல் நீ செய்த தவறுக்காக கர்ம வினைகளை இப்பொழுது நீ ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் தவறு செய்யும் பொழுது உனக்கு அது சந்தோஷமாகத்தான் தெரியும் ஆனால் வாழ்க்கை முழுவதும் உனக்கு கஷ்டத்தை மட்டுமே அது தரும் என் தங்க பிள்ளையே நல்ல உறவுகளை நானே அமைத்து தருவேன் கவலை வேண்டும் நல்ல உறவுகளை மட்டுமே உன் அருகில் வைத்துக் கொள் அதற்கான நல்ல உறவுகளை நானே அமைத்து தருவேன் கவலை வேண்டாம் என் தங்க பிள்ளையே நீ மீண்டும் தவறுகள் செய்யக்கூடாது என் தங்க பிள்ளையை நீ தவறு செய்ய நினைத்தாலும் வாழ்க்கை என்னும் திரைச்சிலையில் உன் படிக்கற்களாக ஏற்றுக்கொள் என் தங்கமே ஏனென்றால் உன் வெற்றிக்கான பாதைகளை அவை வடிவமைத்து தருகின்றன வெற்றியில் மட்டும் பலம் இல்லை என் தங்கமே தோல்விகளை எப்படி சமாளிப்பது என்பதில்தான் பலம் அதிகம் உள்ளது என்பதை நீ நினைவில் கொள் பயணம் தனித்துவமானதுதான் உயர்ந்த இழக்கு கடின உழைப்பு உன்னை உறுதியான எதிர்காலத்தை நோக்கி அழைத்து செல்கிறது ஒன்று மட்டும் கூறுகின்றேன் நீ என் மீது இருக்கும் நம்பிக்கையை ஒருபொழுதும் இழந்து விடாதே எந்த நேரத்திலும் உனக்கு அற்புதங்களை நான் செய்வேன் என் நாமத்தை எப்பொழுதும் நீ உச்சரித்துக் கொண்டே இரு உன் மனதில் இருக்கும் பாரத்தை இப்பொழுதே நீ இறக்கி வைத்துவிடு அதுவும் முடியவில்லை என்றால் என் அருகில் வந்து நீ அழுது தீர்த்து விடியும் தங்க பிள்ளையே உன் வாழ்வில் ஒளியேற்ற இந்த ஆதிபரா நீ நினைவில் கொள் இடத்தில் எல்லாம் உண்மையை மட்டும் விதை அவர்கள் உனக்கு நல்லதை மட்டுமே அறுவடை செய்வார்கள் உன் வாழ்வில் முடிவெடுக்கும் முன்பு ஒரு முறை சிந்தித்துப்பார் நல்லது எது தீயது எது என்று நீ செல்லும் பாதையில் கவனமாக அடியெடுத்தவை உன் எதிரியை விட உன் நண்பனிடம் கவனமாக இரு ஏனென்றால் எதிரிக்கு உன் பலம் மட்டுமே தெரியும் ஆனால் உன் நண்பனுக்கு உன் உடல் பலனிடமும் கவனமாக இரு என்னத்தான் நண்பனாக இருந்தாலும் உன்னை பற்றிய அனைத்தையும் பகிர வேண்டாம் நீ என்னை அம்மா என்று அழைக்கிறாய் நீ சந்தோஷமான வாழ்வு வாழப் போகிறாய் உன் வாழ்க்கையில் நான் உன்னோடுதான் இருப்பேன் உன்னை கைவிட மாட்டேன் கூடிய விரைவில் நீ என்னிடம் வைத்த அனைத்து கோரிக்கைகளையும் நான் நிறைவேற்றி தரப்போகிறேன் அதற்கான நாள் அருகில் வந்துவிட்டது நீ என்னிடம் வந்து பேசு நான் அதைத்தான் எதிர்பார்க்கிறேன் நல்லது மட்டுமே நினை உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் உன் அம்மா உன்னுடனே இருக்கின்றேன் என் அருளால் இந்த நாள் உனக்கு மகிழ்ச்சியாக அமையட்டும் என் அன்பு குழந்தையே ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி